அன்பார்ந்த நண்பர்களே, நாம் குரு பகவானுடைய பெயர்ச்சிகளை ராசி வாரியாக பார்த்துட்டு வரோம். அதில் இப்பொழுது பார்க்கக்கூடிய ராசி மீனம், அறுபது மார்க். இங்கே இருக்கக்கூடிய நட்சத்திரம் பூரட்டாதியின் நான்காவது பாதம், உத்தரட்டாதியின் ஒன்று ரெண்டு மூணு நாலு, ரேவதியினுடைய ஒன்று ரெண்டு மூணு நாலு. பூரட்டாதி குரு பகவான் நட்சத்திரம், உத்திரட்டாதி சனி பகவான் நட்சத்திரம், ரேவதி புதன் பகவான் நட்சத்திரம். அப்போ புதன் சனி குரு பகவானுடைய வைப்ரேஷன் அந்த ராசியில் இருக்கு. இது காலபுருஷனுடைய கடைசி ராசி. முழங்காலுக்கு கீழே பாதத்தை குறிக்கக்கூடியது உடல் ரீதியாக. இப்பொழுது குரு பகவான் மேசத்திலிருந்து ரிஷபத்தில் போய் உட்கார்றாரு. ஒன்று அஞ்சில் அங்கிருந்து பெயர்ச்சி ஆகி பார்க்கிறார். அப்படி பார்க்கின்ற பொழுது மீனத்திற்கு இவர் ஒன்று ரெண்டு மூணு மூன்றாம் இடத்தில் குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். குரு பகவான் மீன ராசிக்காரர்களுக்கு மூன்றாம் இடத்தில் இருந்து கொண்டு தனது பார்வையாக அஞ்சு ஏழு ஒன்பதை வீசுகிறார். குரு பகவானுக்கு தான் இருக்கும் இடத்தை விட அவர் பார்க்கும் பார்வை வலிமையானது. அஞ்சு ஏழு ஒன்பது. அப்படி மீனராசிக்காரர்களுக்கு ஏழாம் பாவம் ஒன்பதாம் பாவம் பதினோராம் பாவத்தை பார்க்கிறார். அற்புதமான பார்வை. முதல்ல ஏழாம் பாவத்தை பார்க்கார் குரு பகவான். மீனத்துக்கு ஏழாம் பாவம் கலஸ்தர பாவம்னு பேர். கணவன் மனைவியை சொல்லக்கூடிய இடம். அந்த ஏழாம் பாவத்தை குரு பகவான் தனது ஐந்தாம் பார்வையாக பார்ப்பதுனாலே கல்யாணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் கல்யாணம், முட்டி மோதி பொண்ணே அமையலைன்னு சொன்னவங்களுக்கெல்லாம் டக்குன்னு வரணும் அமையும், கல்யாணம் உடனே பேச முடியும். இந்த பயிற்சி அப்படி. அதுலேயும் குரு பகவான் சுக்கிரன் வீட்டிலேருந்து பயிற்சி ஆகி பார்க்குறார். சுக்கிரன் ஒரு காமத்துக்குரிய கடவுள், இளம் பெண், கல்யாணத்துக்குள்ள மணப்பெண், அருமையான ஒரு இது. அங்கே இருந்து தான் பார்க்காரு. பார்த்து பார்க்குறார் ஏழாம் இடத்தை. கல்யாணம் ஆகாதுக்கெல்லாம் நடக்கும் ஐயா, அது ஆணோ பெண்ணோ நல்ல இதாகும். பொண்ணுலாம் நல்ல பொண்ணு, அழகான லட்சணமான பொண்ணு அமையும். மாப்பிள்ளையும் சினிஸ்டார் மாதிரி இருப்பார், சூப்பராக இருக்கும், நல்ல இடமா இருக்கும். அப்படி ஏழாம் இடத்தை பார்த்து வலிமையாக்குறார். இந்த இடத்துல ஒரு பரிகாரம் சொல்லலாம். குரு பகவான் ஏதாவது இப்போ வந்து மீனத்தில் ராகு இருக்கார், கன்னியில் கேது இருக்கார், கும்பத்தில் சனி இருக்கார். இதுதான் கோச்சாரம். இப்படி இருக்கத்தான் குரு பெயர்ச்சி ஆகி நடக்கும். ஸோ கலஸ்தரஸ்தானமான இடத்தில் கேது, மீனத்தில் ராகு. இப்போ இது ஒரு ஒரு பிரச்சனையை உருவாக்குமோன்னு தெரியும். ஸோ இந்த ஏழாம் பாவத்தை பார்த்ததுனால அதை வளம் பெறுவதற்கு ஒரு கோயில் சொல்கிறேன், பரிகார கோயில். ராஜபாளையத்திலிருந்து ஒரு இருபது kilometre on the way to Sankaran கோயில், கரிவலம் வந்த நல்லூர்னு ஒரு சிவன் கோயில் இருக்குது. அந்த ஏரியாவில் பஞ்சபூதத்தில் அது நெருப்பு கோயில். சங்கரன்கோயில், கரிவலம், தென்மலை, தாருகாபுரம், நற்றாடை தவிர்த்தல் லிங்கேஸ்வரர்னு தேவதானம், இந்த அஞ்சும் அஞ்சு பூதங்களுக்குரியது. அதில் கரிவலம் அக்னி பகவானுக்குரிய ஒரு ஸ்தலம். இந்த ஸ்தலத்தில் ஒரு விமோச்சனம் இருக்குது. சுக்கிர பகவான் தன் பாவத்தை நீக்க இங்கு வந்து தெப்பத்தில் குளித்து தன் பாவத்தை போர்த்தி கொண்டதாலே நீங்கியதாலே சுக்கிர பகவானுக்கு ஒரு அம்சம் உண்டாங்க. இங்கு ஒரு அகஸ்தியர் பீடம் உண்டு. குற்றாலத்தில் போனீங்கன்னா பராசக்தி பீடம்னு குற்றாலநாதர் குழல்வாய்மொழி அம்மன் கோயிலில் இருக்கும். அது அகஸ்தியர் உருவாக்கின பீடம். அதே பீடத்தை இங்கு கரிவலம் வந்த நல்லூரில் பிரகாரத்தில் அகஸ்தியர் உருவாக்கியிருக்கிறார். அதற்கு பேர் அகஸ்தியர் பீடம். கல்யாண சோழிக்கு ஒரு அருமையான சோழி, தடங்கல்கள் இல்லாமல் இருக்கிறதுக்கு. அடுத்து இங்கு தாயாரோட பேர் ஒப்பனைக்கார அம்மன் பேர். தாயார் பேர் ஒப்பனைக்காரி, அப்பா பேர் பால்வண்ணநாதர். அவருக்கு பால் பாக்கெட் வாங்கி கொடுப்பாங்க, பால் அபிஷேகம் பண்ணுவாங்க. இந்த ஒப்பனைக்காரிங்கிற திருநாமத்தோட தாயார் இருக்காங்க. ஒப்பனை என்றாலே மேக்கப். கல்யாண பெண் மேக்கப் போட்டு அந்த அம்மா உட்காந்துருக்காங்க. ஸோ கல்யாணம் நடைபெறாத இடைஞ்சல்கள் தாமதங்கள் இருப்பவர்களுக்கு இந்த கோயில் பரிகாரம். அதிலும் இந்த மீனராசிக்காரர்களுக்கு குரு பகவான் ஏழாம் பார்வையாக மீனராசிக்காரர்களுக்கு பார்ப்பதனாலே இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் திருமணம் நடக்கும். அந்த ஒப்பனைக்காரியை பார்க்கணும். அற்புதமான ஸ்தலம் இது. வந்து ராஜபாளையத்திலிருந்து ஆன் the way to Sankaran கோயில், கரிபல்லம் வந்தநல்லூர். அங்கேருந்து பத்து ம பத்து கிலோமீட்டர் சங்கரன் கோயில், ராஜபாளையம் இருபத்தஞ்சி கிலோமீட்டர், அவ்வளோதான். ஒரு நல்ல ஸ்தலம். அடுத்து ஒன்பதாம் பார்வையாக பார்க்கார். ஒன்பது என்பது புண்ணியஸ்தானம். இவன் என்ன புண்ணியம் பண்ணானப்பா அப்படி அனுபவிச்சிருக்காம்பாங்க. நீங்கள் செய்த கொண்டு வந்த புண்ணியத்தை இப்பொழுது அனுபவிக்கும் இடம் இது. தகப்பனார் ஸ்தானம். இப்பொழுது உங்கள் அப்பாவுக்கு வளமையான காலம். இந்த ஜாதகருடைய அப்பாவுக்கு வளமையான காலம். எப்பயுமே ஒரு ஜாதகருடைய அப்பா வளமையாக இருந்தால் நாம் நல்லா இருக்க போகிறோம்னு அர்த்தம். ஒரு குடும்பத்தில் தகப்பனாவர் இருப்பவர் இளம் வயதில் இறந்து போகுதல், அல்லது டம்மி பீஸாக மாறுதல், அல்லது வளமே இல்லாமல் இருப்பல், அல்லது வயோதிகமாக இருந்தால் அந்த ஜாதகருக்கு எந்த பிரயோசனமும் இல்லை.
ஒரு அப்பா வலுத்தா தான் அந்த பையனுடைய முன்னேற்றம். ஏன்னா படிக்க வைக்கிறது, செலவழிப்பது, வேலை வாங்கி கொடுப்பது, கல்யாணம் முடிப்பது, அவன் குடும்பத்தை பார்ப்பது, ஒரு போர்வையாக இருந்து ஒரு கவசமாக பார்ப்பது தகப்பனார். அந்த பாவம் வலுப்பெறுது இப்போ குருவினுடைய பார்வையால். ஏன்னா அப்பா வலுத்தா தானே ஜாதகர் நல்லா இருக்க முடியும். சோர்ஸ் ஆஃப் இன்கமே அவர் தானே, அவர் தானே செலவழிக்கணும், அவர் பிள்ளைன்னு தானே நம்மளை சொல்லுவாங்க. ஸோ அந்த ஒன்பதாம் பாவம் நன்றாக வலுக்கும் இந்த பார்வையில். புண்ணியஸ்தானம், அப்பாவோட ஸ்தானம், அப்பாவுக்கு நோய் நொடி வராது, நல்லா இருக்கும். ஏன்னா அவர் நல்லா இருந்தால் தான் நமக்கு சம்பாதிச்சு பண்ண முடியும். அடுத்து பதினோராம் பாவம், the source of flow of money, பணம் வந்து குவியக்கூடிய இடம், வருமானம். ஆற்றுல ஊற்று வரும், அந்த வர்றது இருக்கே அந்த ஃப்ளோ அடைக்காமல் வந்துக்கிட்டே இருக்கணும். கண்ட வெள்ளாண்மையில் நின்ற, கண்ட தண்ணியில் நின்ற வெள்ளாமைம்பாங்க. எந்த தண்ணி வந்தாலும் அந்த வெள்ளாமை அப்படி நிற்குமா. கண்ட தண்ணியில் நின்ற வெள்ளாமை மாதிரி ஃப்ளோ ஆஃப் இன்கம் வந்துக்கிட்டே இருக்கும், ஒரு குறை இருக்காது. பதினோராம் பாவம் வழுக்கும். ஸோ நல்ல மனைவி, லைஃப் பார்ட்னர் அமையும், நல்ல அப்பா அமைஞ்சு அவர் மூலம் ஆனந்தம் ஆரோக்கியம் கிடைக்கும், லாபம் கிடைக்கும். மீனராசிக்காரர்கள் மிகப்பெரிய யோகவான்கள். மார்க் என்னமோ அறுபது பர்சன்ட் தான், ஆனால் அனுபவத்தில் இந்த பாவம் நன்றாக அவர்களுக்கு வேலை செய்கிறது. ஸோ தொழில், வருமானம், வியாபாரம், கொடுக்கல் வாங்கல், ஆரோக்கியம் எல்லாமே நல்லா இருக்கும். பெண்கள் கொஞ்சம் கவனமோடு இருந்தால் போதும், நல்லதே நடக்கும். கலைஞர்களுக்கு பல வாய்ப்புகள் தட்டும், கொஞ்சம் கவனமாக இருந்தால் அதை பிடிச்சிடலாம். போட்ட முதல்ல விவசாயிகள் எடுத்து விடுவார்கள், ஒன்றும் கவலை கிடையாது. அதாவது மீன ராசியில் பிறந்துள்ள உங்களுக்கு ஜென்ம ராசியில் மூன்றில் குரு சஞ்சரிப்பதால் குருவுக்கு ஒரு பரிகாரம் செய்ய வேண்டும். குருவுக்கு பரிகாரம் அப்படின்னு சொன்னால் குரு ரெண்டு விஷயம், ஒன்று குழந்தை, இன்னொன்று சுவையில் இனிப்பு. அப்போ குரு பகவானுக்கு வேணும் என்று சொன்னால் குழந்தைக்கு இனிப்பு தானம் பண்ணணும். குழந்தைன்னா யார்? Who is children below five years, ஐந்து வயதுக்கு கீழே இருப்பவர்கள் பூரா குழந்தைகள். ஒரு பாவப்பட்ட school, corporation school, panchayat school, அங்கே போய் பாருங்கள், மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் பிள்ளைங்க தினம் ஸ்வீட் சாப்பிடும். இந்த பாவப்பட்ட ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைங்க ஸ்வீட்டே பார்த்துருக்காது. ஒரு நாள் போங்க, அந்த பிள்ளைகளை கேளுங்க, அந்த ஸ்கூலில் அஞ்சு வயசுக்கு கீழே படிக்கக்கூடிய ஏழை குழந்தைகள் எத்தனையா இருக்காங்கன்னு கேளுங்க. அந்த ஸ்கூலே ஏழை ஸ்கூலு தான். ஒரு முப்பது பேர் படிக்காங்க. இந்தாங்க ஒரு மூணு கிலோ ஸ்வீட்டு அந்த பிள்ளைகளுக்கு பூரா கொடுங்கன்னு சொல்லுங்கள். அந்த பிள்ளைகள் லட்டு, பானை, பாதுஷா, பூந்தி இதெல்லாம் பார்த்தது கிடையாது. லபக்கு லபக்குன்னு சாப்பிடும். அந்த முகம் அப்படியே மலரும், குதூகலம் அடையும். இதை பார்ப்பார் சூரிய இது குரு பகவான். நமக்குரிய காரியத்தை இவன் செய்து கொண்டிருக்கிறான், நமக்கான அந்த வேலையை செய்யும் இவனுக்கு நாம் அவனாலாக மாறணும்னு சொல்லி குரு பகவான் நமக்கு நன்மை செய்யும் கிரகமாக மாறுவார். ஏன்னா மீனராசிக்கு மூணில் இருக்கார். அதனால் இந்த பரிகாரம் செஞ்சால் சுகமாக இருக்கும். எனவே அனைத்தும் சுகம்.
நன்றாக இருக்கும். எனது number triple nine four five double seven five double zero. மருத்துவம் சோதிடம் எனது தொழில். மறக்காமல் ஆனந்த வாழ்வியல் சேனல் subscribe பண்ணுங்கள். ஆலோசனைக்கு என்னை அணுகலாம். வாழ்க வளமுடன்.